அனைவருக்கும் SHIVANSHAKTHI JOTHIDA சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஜோதிட பதிவில் ரிஷபராசிக்காரர்களுக்கான பங்குனி மாத பலன்களை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீன ராசியில் சனி பகவான் மற்றும் சூரியனினுடைய சேர்க்கை நிகழுதுங்க. இந்த சேர்க்கை அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதிலும் சில ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பல வகையான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மார்ச் மாதம் மற்றும் ஏப்ரல் மாதத்தினுடைய பிற்ப முதல் பகுதி சேர்ந்து வரக்கூடிய இந்த பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசியில பார்த்தோம் அப்படின்னா ஆறு கிரகங்களினுடைய சேர்க்கை நடக்குதுங்க. அதுல முக்கியமாக முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சூரியன் மற்றும் சனி பகவானினுடைய சேர்க்கை ஏற்படுது. சூரியன் மீன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய பங்குனி மாதத்துல பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய தாக்கம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் எழுந்தாலும் ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்க பெற போகிறது. அதிலும் மீன ராசியில சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலமாக திகழக்கூடிய பங்குனி மாதத்துல அதிலும் குறிப்பாக இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மீன ராசியில சனியுடன் சேர்ந்து சஞ்சரிக்க போகிறாரு சூரிய பகவான். இதனால சில ராசிக்காரர்கள் தங்களினுடைய தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் வேலை தொழில் சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. பண இழப்பு, செலவு அதிகரிக்கிறது அப்படின்னு சிக்கலான சூழ்நிலைகளையும் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி சூரிய பகவான் மார்ச் பதினான்காம் தேதி முதல் மீன ராசியில பெயர்ச்சியாகி அடுத்த ஒரு மாத காலம் சஞ்சரிக்க போகிறாரு. அது மட்டும் இல்லாம மீன ராசியில சூரியன், ராகு, சுக்கிரன், புதன் கிரகங்களோடு மார்ச் இருபத்தி ஒன்பதுல சந்திரன் சனி பெயர்ச்சியால ஆறு கிரகங்களினுடைய சேர்க்கையும் நடைபெற போகிறது. முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீன ராசியில சூரியன் மற்றும் சனியின் சேர்க்கை நடக்க போகிறது. இதனால பல ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மோசமான விளைவுகள் ஏற்படும். அந்த வகையில ரிஷப ராசிகளினுடைய குடும்ப உறவுல விரிசல், வேலை தொழில தொய்வு ஏற்படும். குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு சவாலை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். மேலும் அவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள், என்னென்ன விஷயங்கள்ல எப்படிப்பட்ட நிலைகள் உருவாகும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கவர்ச்சிகரமான சுக்கிரன் அதிபதியாக கொண்ட சுக்க ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நீங்கள் மனதை தெம்பாக வைத்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம். அப்படி நீங்கள் உங்களுடைய மனதை தெம்பாக வைத்து கொண்டீங்க அப்படின்னா எதையுமே உங்களால் எதிர்கொள்ளலாம். சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இதனால் உங்களினுடைய செயல்களை குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிக்க இயலாமலும் போகலாம். அதே மாதிரி குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. சிலர் குழந்தைகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பி படிக்க வைக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி உங்களினுடைய முக்கிய திட்டங்கள் நிறைவேறும். இதனால் உங்களுடைய ஆசைகள் ஒவ்வொன்றாக நிறைவேற ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி உடல் உபாதைகள் மறைந்து ஆரோக்கியம் காணணும் அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் அதீத கவனத்தை செலுத்த பாருங்க. கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். உத் உத்தியோகஸ்தர்கள் கோரிக்கைகளை மேலதிகாரிகள் மேலதிகாரிகள் உடனுக்குடன் பரிசீலிக்க பரிசீலிப்பாங்க அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் வந்து கடினமாக உழைத்து படிக்கிறதன் மூலமாக நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். சிலருக்கு வந்து வெளியூர் சென்று கல்வி பயிலக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனக்குழப்பங்களில் இருந்து மாணவர்கள் விடுபடுவீங்க. தீய நண்பர்களுடனான நட்பை துண்டிப்பீங்க. அதே மாதிரி உள்ளரங்கு விளையாட்டுகளில் ஈடுபட்டு சாதனை செய்வதற்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பெண்கள் வந்து குடும்பத்தாரிடமும் கணவரிடமும் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொண்டீங்க அப்படின்னா இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத கலகம் உருவாகி விரிசல் ஏற்படுவதற்காகவும் விரிசல் ஏற்படவும் பிரிவினை ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறதுங்க. அதனால பெண்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா உங்களினுடைய வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் மிகவும் கவனத்துடன் இருக்க வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுதுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பழைய பழைய மற்றும் பருவகால நோய்கள் உங்களுக்கு தொந்தரவு தர வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறது சில நேரங்களில் வந்து எதிர்பாராத பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. உங்களுடைய செயலில் நீங்கள் அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. வருமானம் குறையவும் வாய்ப்புகள் இருக்குது. ஆபத்தான நிதி முதலீட்டில் ஈடுபட வேண்டாம். பணப்பற்றாக்குறை சந்திக்க வாய்ப்புகள் இருக்குங்க. திருமண வாழ்க்கையில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய காலமாக இருக்கும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற காத்திருக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுங்க. இந்த காலகட்டத்தில் நிதி பொருள் இழப்புகள் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால பண விஷயத்திலையும் பொருள் விஷயத்திலையும் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி முக்கியமான பணிகளை முடிக்கிறதுல தாமதம் ஏற்படதான் செய்யும். குடும்பத்தில் பதட்டமான சூழல் உருவாகலாம். சாதகமற்ற சூழலால் தேவையற்ற மன வருத்தங்களும் ஏற்படலாம். இந்த காலத்தில் பற்றாக்குறையை தவிர்க்க தேவையற்ற செலவுகளை கண்டிப்பாக கவனித்து தடுக்க வேண்டியது ரொம்ப நல்லது. திருமண வாழ்க்கையில தேவையற்ற அழுத்தமும் நெருக்கடியும் சந்திக்க வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் எச்சரிக்கையாகவும் செயல்படுங்க. நிதானம் அப்படிங்கிறது திருமண வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அமைதிக்காக தினமும் தியானம் அல்லது இறை வழிபாட்டை மேற்கொள்ள பாருங்க. அதே போல உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும். உங்களுடைய வேலைக்கான பலன் கிடைக்கவும் தாமதங்கள் உருவாகலாம். இந்த காலம் சற்று கடினமான காலமாகவே தங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா பலதரப்பட்ட பிரச்சனைகளில் சிக்கியிருக்கக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது கிரகங்களினுடைய அமைப்பு மேலும் கொஞ்சம் வருத்தத்தையும் நிலைகுலைய செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்க பாருங்க. அதே மாதிரி பெரிய அளவில் வந்து சிரமங்களை தரக்கூடியதாக சில கிரகங்களினுடைய அமைப்பும் இருக்கிறது. அதனால் எந்த ஒரு செயல்லையும் யோசித்து முடிவு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. திருமணம் தொடர்பான விஷயத்துல தடை தாமதங்கள் ஏற்படதாங்க செய்யும். திருமண வாழ்க்கையிலையும் பிரச்சனைகளை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதை கட்டுக்குள்ள வைத்திருப்பது அவசியங்க. அதே மாதிரி வியாபாரம், தொழில் தொடர்பான திட்டங்கள் தோல்வியடையவும் வாய்ப்பு இருக்கு. நிதி கண்ணோட்டத்துல சவாலான சூழல் உருவாகலாம். தேவையற்ற ஆசைகளும் அதனால செலவுகளும் அவமானங்களும் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. சமூகத்துல உங்களினுடைய செல்வாக்கு குறையும். ஒன்னரை ஆண்டுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுடைய நிலைமையில சாதகமான நிலைகள் வந்து கிரகங்கள் அமைத்து தர வாய்ப்புகள் இருக்கு. அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் சிரமத்திற்கு உள்ளாக வேண்டியதாகவும் இருக்கலாம். அவ்வப்போது வந்து கிரகங்களின் அமைப்பு பல விதத்திலையும் உங்களுக்கு தொந்தரவுகளை ஏற்படுத்தும். பலவிதமான தொந்தரவுகளையும் நீங்க சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். அதே மாதிரி சில இளைஞர்களால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகளும் அவமானங்களும் ஏற்படலாம். இளம் வயதுல இருக்கக்கூடிய ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அதன் காரணமாக அவர்கள் மூலமாக பார்த்தோம் அப்படின்னா சில பிரச்சனைகளை எதிர்கொள்ளுவீங்க. அதே மாதிரி சில அவமானங்களையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால இளம் வயதினரிடம் பேசும்போதும் பழகும் போதும் என்ன மாதிரியான விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறீர்கள் அப்படிங்கிற பட்ட விஷயத்திலையும் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா பெண்களினுடைய சாபம் இந்த காலகட்டத்தில் பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்து என்றோ செய்த ஒரு தவறின் காரணமாக யாராவது ஏதாவது சபித்திரு சபித்திருந்தால் அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதீத அளவில் வெளிப்பட ஆரம்பிக்கும். அதனால் வந்து பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. பெண் சாபம் யாராவது சாபம் விட்டுருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்தில் உஷாராக இருப்பதோடு மட்டும் இல்லாமல் அதற்கான பரிகாரத்தை மேற்கொள்ள வேண்டியதும் அவசியமான ஒன்று. அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. ஜாதகம் ரீதியாக வந்து நீங்கள் தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படிங்கிறத அறிந்து அதற்கு ஏற்றவாறு பலன்களை வந்து நீங்கள் அடைந்து அதற்குரிய பரிகாரத்தை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் பெண் சாபத்தில் இருந்து உங்களால் விடுபட முடியுங்க. இந்த விஷயத்தை கொஞ்சம் கருத்தில் கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. இதை அலட்சியமாக விட்டுட்டீங்க அப்படின்னா அதனுடைய தாக்கம் அதிகரித்து இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் மோசமான விளைவுகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்க பெறலாம். அதனால் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டம் வந்து கிரகங்களின் அமைப்பு உங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருக்கிறதுனால பல வகைகளில் தொந்தரவுகளும் என்றோ செய்த குற்றத்திற்கான தண்டனையை இந்த காலத்தில் அனுபவித்த அனுபவிப்பதற்கான வாய்ப்பும் என்றோ விட்ட சாபத்தினுடைய பலனை இன்று நீங்கள் அறுவடை செய்வதற்கான காலமாகவும் இந்த காலம் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால ரிஷப ராசியினரே எல்லா விஷயத்திலையும் பொறுமை காப்பதோடு உடனுக்குடன் அதற்கான நிவர்த்தியை நீங்கள் செய்ய வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆண்டாளை வழிபட மனதில் இருந்த சஞ்சலம் நீங்கும், தொழில் மாற்றம் உண்டாகும், பெண் சாபம் விலக ஆரம்பிக்கும்.